அடுத்த போட்டியாக டிஎஸ்பி மற்றும் டிபிஎல் அணிகள் தயார் நிலையில் இருக்கவும்.
கும்பகோணம் டோனி பாய்ஸ் thirty K டோர்னமெண்ட்டில் third round match T N eighty two versus Rising Star. T N eighty two batting, bowling Rising Star. First ball first ball அடிச்சிருக்காரு லாங் ஆன் திசையில் ஒரு ஆறு. ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸ் வந்திருக்கு. Palraj to Mani. Second one ஒரு குட் கம்பேக், ஒரு லோ ஃபுல் டாஸ் செலெக்ஷன் தட்டி விட்டுருக்காரு. நேராக ஃபீல்டர் கையில் போயிருக்கு. நல்லா ஸ்டாப் அங்கே. சிங்கிள். தேர்ட் ஒன் ஒரு நல்ல போலிங், பேட்ஸ்மேன் டைமிங் கொடுக்கல, டாட் பால்.
டாட் பால் நல்ல முறையில்
ஃபோர்த் ஒன் சந்தோஷ் ஸ்ட்ரைக்கில் அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்ச். போலே ஓடி இருக்காரு கேட்சுக்கு. கிரேட் கேட்சுங்க. நல்லா ரன்னிங்கில் போய் கேட்ச் எடுத்திருக்காரு. ஸோ தெளிவாக ஓடினார் ரன்னிங்கில், ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடாமல். ஸோ பாலை பார்த்து ஜட்ஜ் பண்ணி பொறுமையாக ஓடி போய் கேட்ச் எடுத்தார். ரெண்டு ஓவர் மேட்ச். ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் பால். நல்லா போலிங் யாருக்கு இல்லை, குட் ஸ்டாப். போலர் எடுத்து தடுத்திருக்காரு. டாட் பால்.
டாட் பால்.
ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, ஏழு ரன். நெக்ஸ்ட் பொறுத்து முருகேஷ் வந்திருக்காரு. செகண்ட் ஒரு ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. சரியான ஹிட்டுங்க.
ஆறு ரன்கள்.
கவர்ஸில் பலார்னு அடிச்சிருக்காரு ஆஃப் ஸ்டம்பில் வந்த பாலை.
நல்லதொரு ஷாட்.
ஸோ ரெண்டாவது சிக்ஸ் வந்திருக்கு. லாஸ்ட் ஒரு செகண்ட் ஒன் அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு போயிருக்கு. ஆறு.
ஆறு ரன்கள்.
மணி பேட்ல ரெண்டாவது சிக்ஸ் பேக் டு பேக் வந்திருக்கு. மணி நல்லா பேட்டிங் ஆடிட்டு இருக்காரு டிஎன் எயிட்டி டூக்காக. Third one chance for hat-trick six. அடிச்சிருக்காருங்க long on திசையில். ஒரு நல்ல ஸ்டாப். ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ரன்கள். ரெண்டு ரனுக்கான முயற்சி, ரெண்டு ஓடலை, ஒரு ரன். லாஸ்ட் ஒரு ஃபோர்த் ஒன் அடிச்சிருக்காரு. எஜ்ஜாய் நேராக கீப்பர் கையிலே வந்திருக்கு. Wicket. First innings last ball. New batsman ஸ்ட்ரைக்கில் அடிச்சுக்காரங்க லாங் ஆன் திசையில் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு நல்ல ஸ்டாப். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ரன்கள்.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தோரு ரன் அடிச்சிருக்காங்க T N eighty two Mayiladuthurai team. Opening batsman ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் ஓவர் பொறுத்து மணிகேஷ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் அடிச்சாரு, பேட்டில் படல, டாட் பால். நல்ல பவுலிங், குட் லென்த்தில் போட்டார், பால் பவுன்ஸ் இல்லை.
டாட் பால்.
செகண்ட் ஒன் நல்ல பவுலிங், நல்லா லென்த்தில் போட்டிருக்காரு. இந்த பால் நல்லா பவுன்ஸ் இருந்துச்சு, டாட் பால். தேர்ட் ஒன் இறங்கி போய் அடிச்சுக்காரங்க கவர்ஸில், நேராக ஃபீல்டர் கையில் போயிருக்கு. நல்ல கேட்ச் அங்கே, விக்கெட்.
நல்லதொரு catch, wicket. Next ball.
Fourth one new batsman வெற்றி ஸ்ட்ரைக்கில் அடிச்சுக்காரங்க. பேட்டில் கிளியராக படல, லாங் ஆன் திசையில் போயிருக்கு. போலரே ஓடி போய் எடுத்துக்காரு. சிங்கிள். ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் பால் அடிச்சுக்காரு ஃபைன் லெக் திசையில். One bounce over the rope. நல்ல பேட்டிங்க, நல்லா தெளிவாக அக்ராஸ் ஏறி ஃபைனலில் பவுண்ட்ரி பண்ணியிருக்காரு.
நான்கு ரன்கள்.
ஃபர்ஸ்ட் பாலே. ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, ஒம்பது ரன். ஒரு ஓவர் பன்னெண்டு ரன் அடிக்கணும். லாஸ்ட் ஓவர் போகிறதுக்கு சந்தோஷ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் நல்ல போலிங், ஆஃப் லைனை பிடிச்சி போட்டுருக்காரு, டாட் பால்.
செகண்ட் ஒன் அடிச்சுக்காரு. பால் சரியான ஹைட்டு, கேட்சுக்கான சான்ஸ். போலர் ஓடி இருக்காரு கேட்சுக்கு. கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க. சிங்கிள்.
ஒரு ரன்கள்.
ஃபஸ்ட் ஓவரில் லாஸ்ட் பால் பவுண்டரி அடிச்ச பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கு வந்திருக்காங்க. மூணு பாலுக்கு பதினோரு ரன் அடிக்கணும். எகைன் அடிச்சிருக்காரு ஸ்வீப் ஷாட்டில் போய் லெக் ஸ்டம்பில் சிக்ஸு. கிரேட் அட்டம் அங்கே ஃபீல்டர்.
ஆறு ரன்கள்.
நல்லா பேட்டிங்க.
அருமையான ஒரு ஷாட்.
ஸோ அக்ராஸ் ஏறி லெக் ஸ்டம்பில் ஒரு ஸ்வீப்பில் சிக்ஸ் அடிச்சிருக்காரு. இன்னும் ரெண்டு பாலுக்கு அஞ்சு ரன் அடிக்கணும். புருஷோத் பேட்லேருந்து பேக் டு பேக் பவுண்டரி வந்திருக்கு. ரெண்டு பாலுக்கு அஞ்சு அடிக்கணும். இறங்கி போய் அடிச்சு கவர் சீக்கில் நேராக ஃபீல்டர் கையில போயிருக்கா? நேராக ஃபீல்டர் கையில போயிருக்கீங்க. விக்கெட்.
விக்கெட்.
ஒரு பேட் லக் புருஷோத்துக்கு.
மீதமுள்ள ஒரு பந்துகளில் ஐந்து ரன்கள் அடித்தால் மட்டுமே வெற்றி.
ஸோ கேப்பில் அடிச்சிருந்தா கண்டிப்பாக பவுண்டரி வந்திருக்கும். ஒரு பாலுக்கு அஞ்சு அடிக்கும். சிக்ஸ் அடிச்சா மட்டும் தான் வின்னு. அடிச்சிருக்காருங்க லாங் ஆன் திசையில். ஆறா பவுண்டரியா? ஆறு. ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸ் அடிச்சு மேட்சை வின் பண்ணி கொடுத்துருக்காரு. சரியான பேட்டிங்க. ஸோ இங்கே நடந்த டோர்னமெண்ட்லேயே லாஸ்ட் பாலில் சிக்ஸ் அடிச்சு மேட்ச் வின் பண்ண பிளேயர் இவர் தான்.
ஆறு ரன்கள். கடைசி பந்தில் அருமையான சிக்ஸர்.
பேட்ஸ்மேன் உங்க name bro? Name name Azhar. Azhar வந்த ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸ் அடிச்சு மேட்ச் வின்னிங் வின்னிங் பண்ணி கொடுத்துருக்காரு. Rising star third round win பண்ணி ஃபோர்த் ஒன் குவாலிஃபை ஆகிறாங்க.
கடைசி.